வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு உங்கள் உங்கள் ஒர்க் தமிழாக நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி இருபத்தி ஒன்று ஐநூற்றி எண்பத்தி எட்டு செகண்ட் ட்ரை நம்பர் முந்நூற்றி எழுபத்தி மூணு ஐநூற்றி இருபத்தி மூணு ட்ரையல் நம்பர் ரஜிகரஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரிஜிக்கெஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் ரிசல்ட் முந்நூற்றி இருபது எழுநூற்றி இருபது அப்படிங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஸை ஆறுநூற்றி அறுபத்தஞ்சு ட்ராப்னஸ் நான் பார்க்குறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பில்ஸ் பண்ணிக்கோங்க பில் கேந்த பிரஸ் பண்ணும்போது ஆளுகரன் வந்து பட்டன மறக்காமல் மத்திக்காங்க அப்போ டெய்லியும் நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்போ அதை ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுத்துட்டு வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் எல்லாம் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்னு கவனித்து கேட்டிங்க அப்படின்னா அந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது எல்லாம் நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புங்கிறது பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்தவொரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பரில் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம் ஏ போர்டில் ஒன்று வந்து இருபத்தாறு நாள் மூணு வந்து பத்தொம்பது நாள் அஞ்சு வந்து பதிமூணு நாள் சைபர் வந்து பத்து நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கும் சைபருக்கும் வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா பீபோலில் எட்டு வந்து முப்பத்தாறு நாள் ஒன்று வந்து பதினாறு நாள் மூணு வந்து பத்து நாள் ஒன்பது வந்து பதினொரு நாள் சைபர் வந்து பன்னெண்டு நாள் ஆகுது பிபோலில் மூணாம் நம்பருக்கும் சைபருக்கும் வாய்ப்பு இருக்குது சிபூல் அஞ்சு வந்து இருபத்தெட்டு நாள் ஏழு வந்து இருபத்தி நாலு நாள் ரெண்டு வந்து பதினாறு நாள் எட்டு வந்து பத்து நாள் ஆகுது சிபோலில் ஒரு ரெண்டாம் நம்பர் திரும்ப வந்தாலும் வரலாம் இல்லைன்னா அதோடய பவர் ஏழாம் நம்பர் வரலாம் பெண்டிங் டார்கெட்டில் நமக்கு இந்த இந்த மாதிரி நம்பர்ஸ் தான் மேட்ச் ஆகுது உங்கள் கண்கள் எப்படி மேட்ச் ஆகுது நீங்கள் பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்லாம் அறுபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறு அறுபது முப்பது இருபத்தி மூணு அறுபத்தி மூணு சைபர் ஆறு அறுபத்தி ஏழு முப்பத்தாறு அறுபத்தி நாலு சைபர் மூணு நாற்பத்தாறு எழுபத்தாறு கொடுத்துருக்கோம் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வர வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே தான் உங்களோட கேசிங்க ஏன் கெஸிங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சு மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டை பொறுத்தவரை அறுபத்திரெண்டு இருபத்தி ஆறு அறுபது சைபர் ஆறுன்னு கொடுத்துருக்கேன் ரெண்டு இருபத்தி மூணு முப்பது சைபர் மூணு எண்ணில் கொடுக்குறேன் இந்த டார்கெட்டில் நம்ம எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சு நம்மளும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் பட் என்ன கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க வழக்கம் வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூப்பே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அது ஜாயின் அப்படிங்கிறத பட்டினா அழுத்தினீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு தான் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதை கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ண என்னென்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பொழுது இது வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு பிளான் என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்க ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன பருன்னா அவங்க யூடியூபில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதால்த்ரீனாவும் உங்களுக்கு என்னென்ன ஒரு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு ப்ளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ப்ளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்துட்டா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா டிரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏவிவிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பண்ணி அனுப்பி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்தோன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களை மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போர்ட்டை பார்த்தோம்னா இன்றைக்கான ஃபார்முல போட பொறுத்தவரை நம்ம கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது மூணா நம்பர் கிடைச்சிருக்குது இந்த ரெண்டு நம்பர் தான் நம்ம ஃபார்மலும் அதிகப்படி எனக்கு கடலில் கிடைச்ச நம்பர் இந்த நம்பர் தான் ஆல்போர்டில் எப்படி எடுத்தாலும் ஆறு மூணு இந்த ரெண்டு நம்பர் அப்படியே மேட்ச் ஆகுது உங்களுக்கு பவரில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம் எனக்கு ஆறாம் நம்பரும் மூணா நம்பரும் தான் எனக்கு மேட்ச் ஆகுது இந்த ரெண்டு நம்பரும் நாளைக்கு வரணும் எப்பவுமே இந்த இடத்துல ஒரு நம்பர் தான் வரும்னு சொல்லுவேன் ஆனால் இந்த ரெண்டு நம்பருமே வரணும் பார்க்கலாம் நாளைக்கு இந்த கெஸிங் பிரகாரம் மேட்ச் ஆகணும் ஸோ ஆல்போர்டை பொறுத்தவரை ஆறு அல்லது மூணு உங்கள் கெசிங் இருக்குது அப்படிங்கிற பாருங்கள் இது கெஸ்சி மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கசிங்க ஏன் கசிங் மேட்ச் ஆகாத முதல்ல செக் பண்ணி பாருங்க போல் ஆறு மூணு இருக்குதா அப்படிங்குற பாருங்க இருந்துச்சு நம்ம மட்டும் லிமிட்டாக ஆமெண்ட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது வந்து கெஸி மட்டும் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்குது சைபர் கிடச்சிருக்குது இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் பிசி வந்து இருபது தான் ஓகேங்களா இந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி இருபது அடிச்சிருக்காங்க ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா அடித்த நம்பரை திரும்ப எடுத்துகிட்டு வரணும் கணக்கு பிரகாரம் ரெண்டாம் நம்பரும் சைபர் எடுத்துகிட்டு வரணும் அது பிசியில் தான் வர மாதிரி தோணுது அதனால் பிசிலேயே நான் கொடுக்குறேன் ஏன்னா அதே இடத்துல வச்சாலும் வைக்கலாம் இல்லைனா வந்து உங்களுக்கு வேறு இடத்துல மாற்றி வச்சாலும் வைக்கலாம் பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் வரணும் அப்படின்னு நினைக்கிறேன் கணக்கு பிரகாரம் இப்படி தான் வருது உங்கள் கணக்கில் வருதாங்க அதை பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க பிஎன்சியில் ரெண்டு அல்லது சைபர் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுக்குறேன் ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படி வரலன்னா விட்டுருங்க இது வந்து ஒரு கெஸ்சி மட்டும் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்ம த்ரீ டிஜிட்டை பார்த்தோம்லாம் முன்னூற்றி அறுபத்திரெண்டு முந்நூற்றி அறுபது நானூற்றி அறுபத்தி மூணு நானூற்றி முப்பத்தி ஆறு ஆறுநூற்றி ரெண்டு ஆறுநூத்தி முப்பது முந்நூற்றி ஆறு முந்நூற்றி அறுபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தாறு ஆறுநூத்தி இருபத்தி மூணு முன்னூற்றி அறுபத்தேழு முந்நூற்றி எழுபத்தாறு அறுநூத்தி மூணு முந்நூற்றி நாற்பத்தாறு ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் இது வந்து ஒரு மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட சரிங்க எங்கள் கஷ்டம் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னு மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்க வரத்துக்குள்ள வாய்ப்புகள் இருக்கு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடஒர்க்லாம் ஃப்ரெண்ட்ஸோட ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போட்டு சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ